ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரு வக்ரனிவர்த்தி அதாவது க்ரோதி வருஷம் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை சித்தயோகம் பூச நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம் கடகராசி வேறு குரு உச்சம் பெறக்கூடிய நட்சத்திரம் வேறு நல்ல ஒரு நல்லா நல்ல ஒரு நட்சத்திரத்தில் அந்த அன்னைக்கு குரு வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் வக்ர நிவர்த்தி எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் ரிஷபத்திலேயே குரு வக்கர நிவர்த்தி பெற்று நல்லபடியாக இருக்கார் வக்கரம்ன்றதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அதாவது வலு இழந்து போகுதல் இல்லைன்னா பின்னுக்கு செல்லக்கூடிய மாதிரி தெரியுது ஒரு மாயை ஏன்னா வேகமாக போகக்கூடிய கிரகங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அதே வேகத்தில் போகக்கூடியது பின்னுக்கு செல்லக்கூடியது மாதிரி ஒரு மாயை தோற்றம் இருக்கும் இதன் மூலியமாக குருவினுடைய பலன்கள் அந்த அளவு ஏற்றத்தை கொடுத்துருக்காது இப்போ பார்த்தலையானால் குருவினுடைய பலன்கள் மிகப்பெரிய ஏற்றத்தோடு வீரியத்தோடு செயல்படக்கூடிய காலகட்டமாக போகுது சரி இப்போ பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார் இதன் மூலியமாக பார்த்து குரு அப்படின்னு சொன்னோம்னாலே குரு பார்க்கக்கூடிய நன்மை குரு அப்படின்னு சொன்னோம்னாலே முழு சுவர் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியவர் வந்து தேவ குருவான குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வியாழன் கிரகத்தை தான் சொல்கிறார் இவர் வந்து இருந்த இடத்தையும் சுபப்படுத்துவார் பார்க்கக்கூடிய இடத்தையும் சுபப்படுத்துவார் இதுதான் இவருடைய பெரிய விசேஷமே பகை என்பது எதுவுமே கிடையாது அதை தவிர வந்து எதிரி எதிர் இடத்துல போயிட்டார் அதாவது எதிராளிகளோட போயிட்டார் அப்படின்னால வந்து இதுவாக கொடுத்துருவார் அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கு பதிலாக தோல்வியை கொடுப்பார் அப்படின்றது கிடையாது ஒன்று குரு வந்து பார்த்தார்னா அந்த இடம் சுபப்படும் இல்லைன்னா அந்த இடத்துல ஒன்றும் இல்லாமல் அவர் ஒன்றுமே பேச ஒன்றும் பண்ண மாட்டார் அசுபப்படாது அது வந்து குருவினுடைய ஒரு பெரிய ஏற்றம் அதனால் வெற்றி கிடைக்கும் அப்படின்னா குரு இருந்தால் வெற்றி குரு இல்லைன்னா தோல்வி கிடைக்குமா தோல்வி கிடைக்காது வெற்றிக்கு அவர் வழி வகுக்க மாட்டார் அவ்வளோதான் சரி இப்போ குரு வந்து ரிஷபராசியில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்தாலே என்னால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய விச்சிகத்திலையும் அதாவது எல்லா கிரகங்களுக்கும் உண்டான பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல விழும் அதை தவிர விசேஷ பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஒம்பது அப்படின்னு ரெண்டு இடத்த சொல்றோம் அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து கன்னியிலையும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது மகரத்திலையும் விழப்போறது இதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளும் எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன் எவ்வளோ இதுவாக சொல்கிறோம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னெண்டாவது ராசிக்கும் வரும் அதி அதிபதி ஆவர்கள் ஒன்பதாவது ராசின்னு சொல்லக்கூடியது பாக்யஸ்தானம் அதாவது பிதாவை குறிக்கக்கூடியது தா தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் பிதாவை குறிக்கக்கூடிய ஸ்தானம் தந்தையின் மூலியமாக வரக்கூடிய சொத்துக்கள் அதை தவிர வந்து பாக்கியங்கள் பூ மூதாதையர்களின் சொத்துக்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கள் நினைக்காமையே நீங்கள் எது நினைக்கிறீங்களோ அதை வந்து நிற்கக்கூடிய காலகட்டமாக அமையும் அது வந்து குருவினுடைய தான் குரு பார்க்க கூடி நன்மை குரு இருக்கும் வீட்டை விட பார்க்கும் இடம் வந்து அதீத வளப்படும்னு சொல்லக்கூடியது பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது அயன சயன போகஸ்தானம் நல்ல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடியது இதில் குரு வந்து அவருடைய காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது வீடாக இருக்கிறதுனால சுப செலவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் செலவுகளும் வந்து கரெக்டாக பார்த்து செலவு பண்ணும் தேவையற்ற செலவுகள் செய்யக்கூடாது அது தவிர வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றம் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் மத சம்பந்தமான விஷயங்கள் மத குருமார்கள் இவர்கள் எல்லாருமே இந்த குருவினுடைய அருள் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த பீடத்தை அலங்கரிக்க முடியும் அமைச்சர்கள் அதை தவிர வந்து கல்வியாளர்கள் கல்வியாளர்கள்னு சொல்லும்போது சொல்லி கொடுக்குற டீச்சர் ப்ரொஃபசர்ஸ்ஸு அதை தவிர வந்து கோல்ட் ஸ்மித்து அதை தவிர பார்த்தோம்னா பேங்கிங் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க பேங்கிங் இண்டஸ்ட்ரியிலேயும் பார்த்தீங்கன்னா கேஷியர்ஸ்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவா ரொம்பவும் பெரிய விசேஷம் குருவினுடைய ரொம்ப தாக்கம் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு வர முடியும் சரி குரு வந்து காரகத்துவம்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா அவருடைய முக்கியமான காரகத்துவத்தை சொல்லும் பொழுது தனஸ் தனத்திற்கு அதிபதியும் சொல்லக்கூடியவர் குரு தன காரகன்னு சொல்லக்கூடியவர் அது தவிர வந்து குழந்தைக்கு புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவர் அதனால் வந்து பார்த்த குரு அந்த புத்திர ஸ்தானத்தையோ புத்திரக காரகனையோ பார்த்தாரேயானால் அதாவது புத்திரஸ்தானத்தின் அதிபதியோ பார்த்தாரேயானால் அந்த ஜாதகத்திற்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் எவ்வளோ பேருக்கு குழந்தை இல்லாமல் அவ ரொம்ப இருக்கா அவளுக்கு வந்து குரு பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இதன் மூலியமாக அவர்களுக்கு இவ்வளவு நாள் திருமணமாகி குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் இப்பொழுது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியங்கள் நிச்சயமாக கிடைக்கும் சரி இப்போது குரு பார்த்தீர்களேனால் குரு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது அஞ்சு ஏழு ஒம்பது அதையும் சொல்லிட்டோம் குருவினுடைய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுக்கு எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பொதுவாகவே குரு அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு காயத்ரி மந்திரத்தை சொல்றோம் குருவினுடைய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மாசா தஸ்மை ஸ்ரீ குருவேண மகா அப்படின்ற இந்த குரு காயத்ரி மந்திரமும் இது இல்லைன்னா ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத் அப்படின்ற குரு காயத்ரி மந்திரத்தையும் அதை தவிர பார்த்தேன் குரு தேவாய பிரம்மானந்தாய தீமகி தன்னோகுரு பிரச்சோத யாத்து அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் இருக்குது இது எல்லாத்தையுமே நான் வீடியோவில் அட்டாச் பண்ணி போடுறேன் உங்களுக்கு நீங்களும் பார்த்து பயனடைங்க இந்த குருவினுடைய காயத்ரி மந்திரம் ஒரு நாளைக்கு மூணு தடவையாவது அதாவது இந்த குரு கோச்சார குரு அந்த அளவு ஏற்றத்தில் இல்லாதவர்கள் கண்டிப்பாக சொல்லணும் இது சொல்கிறதன் மூலியமாக குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாக இல்லாமல் இருக்கும் சாரி இதற்கு பிறகு பார்த்தாலேனால் குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது அரச மரம் விநாயகர் அதை தவிர வந்து சந்தன மரம் அதை தவிர குருவுக்கு அப்படின்னு சொல்லும்போது தட்சிணாமூர்த்தி மஞ்சள் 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 கலர் வேஷ்டி மஞ்சள் கலர் துண்டு மஞ்சள் கலர் ஆடைகள் அதை தவிர பார்த்தாலே மஞ்ச கொண்ட கடலை இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய தங்கம் இதெல்லாம் வந்து குருவினுடைய வஸ்துக்கள்னு சொல்லக்கூடியது இது குருவை பற்றி சொல்லும்போது சொல்லிட்டே இருக்கலாம் குரு அப்படின்னு சொன்னோமே ஆனால் குருவினுடைய ப எளிய பரிகாரங்கள்னு சொல்லக்கூடியது வந்து வியாழக்கிழமையில் மூக்கு சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோவில்லையோ சிவன் கோவில்லையோ இல்லை விஷ்ணு கோவில்லையோ உங்களால் முடிஞ்சது சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கோ கொண்டு போய் பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு குருவினால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள் அதாவது பிரச்சனைகள் நிச்சயமாக குறையும் பிரச்சனைகள் என்ன வரும் அப்படின்னா குருவின் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனை பணமுடை வரும் எப்படி வரும்னா தன காரகன்றதுனால உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து அந்த காலகட்டத்தில் வராது அதனால பண முடை வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் புத்திர பாக்கியம் ஏற்படுவது கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா இது ரெண்டுத்திலையுமே மிகுந்த இது காரகத்துவம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே கோச்சாரத்தின் மூலியமாக சிறு தடங்கள் வரக்கூடிய காலகட்டம் யார் யாருக்கு குரு சரியாக இல்லையோ அவர்களுக்கு இந்த எளிய பரிகாரங்கள் சொல்கிறேன் இதை தவிர வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம பேசும்பொழுது அந்த ராசியில் என்ன ஏற்றம் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு அந்த ராசிக்கு வந்து எந்த கோவிலுக்கு போனால் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஏனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தக இது எனக்கு நான் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்ன அப்படின்றத போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அந்த சந்தி இருந்ததே ஆனால் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கப்பறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதன் மூலியமாக இன்றைய கோச்சாரத்தின் விளைவாகவும் என்னென்ன பலன்கள் இருக்குன்றது பார்ப்போம் ஏன்னா தசா சந்திகள்லாம் ஏன் வருது அப்படின்னா அதாவது நட்சத்திர சந்தி இதெல்லாம் ஏன் வருது அப்படின்னா எனக்கு நாற்பது வயசு ஐம்பது வயசு ஆட்கள்லாம் ஃபோன் பண்ணும்போது அவள்லாம் மிருகசிரிஷ நட்சத்திரம் நன் சென்று ரிஷபராசின்னு ஆனா மிதுன ராசியில் இருப்பான் விசாக நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா துலாத்துல இருப்பா அதனால வந்து ஆனாலும் இது விருச்சிகத்தில இருப்பான் இந்த மாதிரியான உடைந்த நட்சத்திரங்கள் காலரை முக்கால் அப்படின்னு உடைந்த நட்சத்திரங்கள் இருக்கக்கூடியதும் ஒரே ராசியில் பார்த்த ஏனால் ஒரு பாதத்திலிருந்து அடுத்த வாதங்கள் மாற்றங்கள் இருந்ததுனாலும் உங்களுடைய தசாபுக்தியினுடைய அதாவது வெளிப்பாடுகள் நிச்சயமாக மாறும் அதனுடைய விளைவுகள் நிச்சயமாக மாறும் அதனால் அதை முதல்ல பார்த்து போட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை குரு வக்கர நிவர்த்தி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான பலன்கள் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கர் இந்த வக்கர குரு நிவர்த்தி காலகட்டம் பார்த்தோம்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரணும் உண்டான காலகட்டம் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சுக்கு உடையவர் ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது தனஸ்தானம் அஞ்சாம் சொல்லக்கூடியது புத்திரஸ்தானம் ரெண்டுமே அவருடைய காரகத்துவத்தில் வருது அதனால மிகப்பெரிய சுவராக கருதக்கூடியவர் அதாவது இந்த நிச்சய ராசிக்காரர்களுக்கு குரு மிகவும் ஏற்றமானவர் இந்த குரு பார்த்தலையன்னா உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இவ்வளவு நாள வக்கரகதியிலிருந்தால் இப்போ வக்கர நிவர்த்தி அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வையினால திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு இவ்வளவு நாளாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் யுவன் யுவதிகளுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் நிச்சயமாக வந்தாச்சு அது தவிர பார்த்த இல்லையானால் எதிராளிகளின் மூலியமாக வரக்கூடிய தொல்லைகள் இல்லாமல் இருக்கும் எது எடுத்தாலும் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ஒரு மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் ஒர்க்கிங்கில் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனா சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அஞ்சாம் இடத்தின் அதிபதி அவர் வந்து ஏழாம் இடத்தின் அதிபதியின் வீட்டில் உட்காந்துருக்கார் இதில் பார்த்த இல்லைன்னா ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்திலும் அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்திலும் இருக்கிறதுனால பரிவர்த்தனை யோகம் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷம் அதுவும் அஞ்சு ஏழு பரிவர்த்தனை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா திருமணமாக ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு ஏன்னா அஞ்சாம் இடத்துல வந்து உச்சம் பெற்ற சுக்கரன் இருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் பார்த்தேன்னா ஏழாம் அதிபதி ஏழுக்கு பதினொன்றில் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தேன்னா நினைத்தவர்களை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதாவது காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லக்கூடியது அதுவும் காதல் வயப்பட்டாலும் பெற்றோர்களின் சம்மதத்துடன் நடக்கக்கூடிய திருமணமாகவே அமையும் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போறது அஞ்சாம் அடி அஞ்சாம் இடத்துல வந்து சுக்கரன் உச்சம் பெற்று போறதுனால திருமண வாக்கியமும் நினைத்ததை நடத்திக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு நினைத்த நேரத்தில் நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நிச்சயமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த காலகட்டத்தில் திருமண யோகம் உண்டுன்னு சொல்லுவோம் அது தவிர வந்து குருவின் பார்வையின் மூலியமாக அதாவது குரு பார்க்கக்கூடிய நன்மைன்னு சொல்லுவோம் குருவின் பார்வைன்னு சொல்லக்கூடியது குரு உங்களுடைய ராசிக்கு பதினொன்று உங்களுடைய ராசி மற்றும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கறது இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா உடல் நலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தீர்க்கமான சிந்தனை இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எது எடுத்தாலும் வெற்றி பெறும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழிலில் பார்த்த எது எடுத்தாலும் லாபம் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல வந்து குரு பார்க்கறதுனால சுக்கரனும் பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார் இதன் மூலியமாக இரண்டாவது திருமணம் அதாவது தனித்து விடப்பட்ட ஆணோ பெண்ணோ திருமண பந்தத்திற்கு பிறகு அவர்கள் வந்து இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் வாய்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் அது தவிர பார்த்த ராசியிலேயே குரு பார்க்கறது உங்களுடைய ராசியை குரு பார்க்கிறார் அதன் மூலியமாக உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறது பெரிய விசேஷம் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பார்த்தேன் சமையல் கலை வல்லுநர்கள் மருத்துவர்கள் மருத்துவ பணி செய்பவர்கள் ஸ்டாஃப் நர்சஸ் அவங்களாம் அது தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிநாதனும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால சற்று மனசுக்குள்ள கிளேசங்கள் இருக்கும் இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து கல் ஜல்லி மண் இதெல்லாம் பண்ணக்கூடிய இந்த ஷாப்ஸ் வச்சுருக்கவங்க அதை தவிர பார்த்து இல்லைன்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது இந்த ஃப்ளாட்ஸ் எல்லாம் கட்டி வைக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் அதாவது ஃப்ளாட்ஸ் விற்கிறவங்க பிளாட் போட்டு விற்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இரத்த வங்கி ரத்த சேமிப்பு வங்கி ரத்த தான முகாம் பண்ணுறவங்க அதை வந்து கமர்ஷியலாக பண்ணக்கூடியவர்கள் இவர்களுக்கெல்லாம் திடீர் ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்பவர்கள் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கோவிந்தவாடி அகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த அகரம்னு பேர் கோவிந்தவாடி அகரம்னு சொல்லுவாங்க அங்கே போனிங்கன்னா குரு ஸ்தலம் அது அங்கே போயிட்டு குருவுக்கு உண்டான பூஜைகளையும் பரிகாரங்களையும் செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக திருமணத்திற்கு தடை இருந்தவர்களுக்கெல்லாம் விலகி பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தலையென்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும் திருமண வாக்கியம் உண்டு குழந்தை பிராப்தி உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி நிச்சயம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பாலத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பார்ட்னர்ஷிப் ஜாபில் வந்து பார்த்தோம்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு காதல் திருமணம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருப்பினும் பெற்றோர்கள் சம்மதத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும் திருமணம் அதாவது இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் தீர்க்கமான சிந்தனை இதே தவிர உங்களுடைய இளைய சகோதரர்களோடு நல்ல ஒரு ஒட்டுறவு இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக உண்டு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் சமையல்கலை கலை வல்லுநர்களுக்கு டாக்டர் மற்றும் இந்த ரியல் எஸ்டேட்டு ஜல்லி மண்ணு கல் இந்த மாதிரியான வியாபாரம் செய்வர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த காலகட்டத்தில் வருது உங்களுக்கு எண்பத்தி ஐந்திலிருந்து தொண்ணூறு விழுக்காடுகள் மாற்றத்தை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தக்கூடும்